Vadamarachchi கிழக்கு வத்திராயன் கடற்கரை பகுதியில் சிலையொன்று கரையொதுங்கி கண்டெடுக்கப்பட்டுள்ளது. கடந்த காலத்தில் ஏற்பட்ட இயற்கை மாற்றங்களினால் கடல் சீற்றம், புயல் போன்ற அனர்த்தங்கள் ஏற்பட்டன. இதனால் இலங்கை தீவின் கடற்கரை பகுதியில் பொருட்கள் கரையொதுங்குவதனை காண முடிகின்றன. அந்த வகையில் கண்ணன், ராதை ஆகிய இருவரும் இணைந்த சிலையொன்று குறித்த பகுதியில் கரையொதுங்கியுள்ளது. இந்தோனேசியா, மலேசியா அல்லது இந்தியா போன்ற நாடுகளில் இருந்து இது வந்திருக்கலாம் என நம்பப்படுகின்றது. இதனை பார்வையிடுவதற்காக அதிகளவான மக்கள் வருகை தருவது குறிப்பிடத்தக்கது. இரண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டிற்கான உலக தமிழ் புலம்பெயர்ந்தோர் தினம் சென்னையில் வாழும் புலம்பெயர் இலங்கை அகதிகளின் மூலம் முன்னெடுக்கப்பட்டது. இதில் பாராளுமன்ற உறுப்பினர்களான சாணக்கியன், செல்வம் அடைக்கலநாதன் மற்றும் முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் சுமந்திரன் உள்ளிட்டவர்களும் கலந்து கொண்டனர். குறித்த நிகழ்வின் இறுதி நாளான நேற்று ஞாயிற்றுக்கிழமை தமிழகத்தில் தஞ்சம் புகுந்து வாழும் புலம்பெயர் இலங்கை அகதிகளின் விற்பனை நிலையங்கள் கண்காட்சிக்கு வைக்கப்பட்டன. பல காலமாக அகதிகளாக வாழும் இலங்கையர்களை சந்தித்ததுடன் அவர்கள் எதிர்நோக்கும் பிரச்சனைகள் தொடர்பிலும் கலந்துரையாடப்பட்டதாக சாணக்கியன் தெரிவித்துள்ளார். மேலும் குறித்த நிகழ்வில் இலங்கை தொழிலாளர் காங்கிரசின் தலைவர் செந்தில் தொண்டமான் மற்றும் தமிழக முதல்வர் மு க ஸ்டாலின் சந்தித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. நாளை தமிழர்களின் திருநாளான தைப்பொங்கல் தினமாக காணப்படுவதனால் சிறையில் உள்ள இந்து மத கைதிகளை உறவினர்கள் சந்திப்பதற்கான வாய்ப்பை வழங்க சிறைச்சாலை திணைக்களம் ஏற்பாடு செய்துள்ளது. நாட்டின் அனைத்து சிறைச்சாலைகளிலும் வெளிநபர்களை சந்திப்பதற்கான நடவடிக்கைகள் சுகாதார வழிகாட்டுதல்கள் மற்றும் சிறைச்சாலை விதிமுறைகளின்படி மேற்கொள்ளப்படும் என சிறைச்சாலை ஆணையாளரும் ஊடக பேச்சாளருமான காமினி பி திசநாயக்கா தெரிவித்துள்ளார். வேறு நாடுகளை கொண்டு வந்து எமது கடல் வளத்தை கூறு போட்டு விற்கப் போகிறார்கள் என்ற சந்தேகம் எழுந்துள்ளதாக வடமராட்சி வடக்கு சமாசத்தின் உப தலைவர் நாவண்ணா வர்ணகுலசிங்கம் கேள்வி எழுப்பியுள்ளார். கடற்தொழில் அமைச்சர் ஐரோப்பிய நாடுகளுடன் பேச வேண்டும் என்று கூறியதை குறிப்பிட்டு நேற்று ஞாயிற்றுக்கிழமை வடமராட்சி ஊடக இல்லத்தில் இடம்பெற்ற ஊடக சந்திப்பில் அவர் இவ்வாறு தெரிவித்துள்ளார்.
புதிய கடற்தொழில் அமைச்சர் திரு சந்திரசேகர் அவர்கள் வந்து ஒரு அறிக்கை ஒன்று விட்டிருக்கிறார். கடற்தொழில் சம்பந்தமாக ஐரோப்பிய நாடுகளோடையும் பேசணும் என்று சொல்லி. இதுவரை இல்லாத ஒரு வசனத்தை எங்களது கடற்தொழில் அமைச்சர் பாவிச்சிருக்கிறார். ஐரோப்பிய நாடுகளோட கதைச்சு எங்கள் இந்த கடல்களை வந்து விற்கிற பிளானோ என்ற ஒரு சந்தேகம் எங்களுக்கு எழுகிறது. இதுவரை காலமும் எந்த ஒரு கடற்தொழில் அமைச்சரும் வந்து ஐரோப்பிய நாடுகளோட பேசணும் என்று சொல்லி எந்த விதமான வசனமும் பாவிக்கல, பேசவும் இல்லை, அப்படி ஒரு நடைமுறையும் இல்லை, செயற்பாடும் இல்லை. ஆனால் இன்றைக்கு புதுசாக வந்த கடற்தொழில் அமைச்சர் வந்து இப்படி ஒரு வசனத்தை பாவிச்சிருக்கிறாருன்னு சொன்னால் எங்களுக்கு ஒரு சந்தேகம் எழுகின்றது. ஏன் ஐரோப்பிய நாடுகளை கூட்டியிருந்து எங்கள் இந்த கடல்களை விற்று எங்களை நாசமாக்குற பிளான்னு சொல்லி ஒரு சந்தேகம் எழுகிறது. ஆனால் இதுகள் எல்லாத்தையும் கேட்டுக்கொண்டு எங்கள் இந்த கடற்தொழில் சங்கங்கள் மௌனமாக இருக்கிறது ஏன் என்று தெரியவில்லை. ஏனென்று சொன்னால் இன்றைக்கு கடற்தொழில் வளங்கள், கடற்தொழில் போகிற போக்கு பிழையான போக்கில் போய்கொண்டிருக்குது. எங்கள் இந்த மக்கள் எல்லாரும் எங்களுக்கு என்ன எங்களுக்கு என்னென்று போட்டு தங்கள் தாங்களே பேசாமல் இருக்கிறீர்கள். ஆனால் இப்படியே நீங்கள் இருப்பீர்களா இருந்தால் ஆனால் வருங்காலம் எப்படி போக போதோன்னு சொல்லி எங்களுக்கு ஒரு கேள்விக்குறி.
வடக்கு கிழக்கு சிவில் ஒருங்கிணைப்பு குழுவின் இணை இணைப்பாளர் ஜான்சன் பிரிட்டேடோ குற்றப்புலனாய்வு திணைக்கள அலுவலகத்திற்கு விசாரணைக்கு வருமாறு அழைக்கப்பட்டுள்ளார். முல்லைத்தீவு கடலில் வந்த ரோஹிங்கியா முஸ்லிம்களை நாடு கடத்துவது தொடர்பில் முல்லைத்தீவு மாவட்ட செயலகத்திற்கு முன்னால் வடக்கு கிழக்கு சிவில் ஒருங்கிணைப்பு குழு கவனஈர்ப்பு போராட்டம் ஒன்றை முன்னெடுத்தது. இதில் ஜான்சன் பிரிட்டேடோ மியன்மாரில் பாதுகாப்பு இல்லையென அடைக்கலம் கோரிய ரோஹிங்கியா முஸ்லிம்களை இலங்கை அரசாங்கம் மியன்மாரிடம் ஒப்படைக்க கூடாது எனவும் பாதுகாப்பாக இன்னொரு நாட்டிடம் சர்வதேச மனித உரிமைகள் நிறுவனத்தின் கண்காணிப்பில் அவர்களை பாதுகாக்க வேண்டும் எனவும் வலியுறுத்தி கவன ஈர்ப்பு போராட்டம் முன்னெடுக்கப்பட்டது. குறித்த போராட்டம் தொடர்பில் வாக்குமூலம் ஒன்றை பெறுவதற்காக அவர் அழைக்கப்பட்டமை குறிப்பிடத்தக்கது. கண்டி தவுலகல பகுதியில் வேனில் கடத்தப்பட்ட பத்தொன்பது வயது பாடசாலை மாணவி அம்பாறை பஸ் நிலையத்தில் பஸ் ஒன்றுக்குள் வைத்து கண்டுபிடிக்கப்பட்டுள்ளார். இன்று திங்கட்கிழமை காலை கண்டி நோக்கி பயணிக்கவிருந்த அதிசொகுசு பஸ் வண்டி ஒன்றிலிருந்து கடத்தலை மேற்கொண்ட நபரும் குறித்த மாணவியும் அடையாளம் காணப்பட்டுள்ளனர். இருவரும் நேற்றிரவு அம்பாறை பகுதியில் உள்ள விடுதியொன்றில் இருந்துள்ளனர் எனவும் கூறப்பட்டுள்ளது. கடத்தலை மேற்கொண்ட நபர் கைது செய்யப்பட்டுள்ளதுடன் மாணவியிடம் வாக்குமூலம் பெற நடவடிக்கை எடுத்துள்ளதாகவும் போலீசார் தெரிவிக்கின்றனர். சந்தையில் ஒரு கிலோகிராம் புளியை இரண்டாயிரம் ரூபாய் சில்லறை விலையில் விற்க வேண்டிய கட்டாயம் ஏற்பட்டுள்ளதாக வியாபாரிகள் தெரிவித்துள்ளனர். உள்ளூர் சந்தையில் ஏற்பட்டுள்ள புலி பற்றாக்குறை காரணமாக இந்த நிலைக்கு தள்ளப்பட்டுள்ளதாக வியாபாரிகள் மேலும் குறிப்பிட்டுள்ளனர். முன்னூற்றி ஐம்பது ரூபாய் முதல் நானூறு ரூபாய்க்கு விற்கப்பட்ட ஒரு கிலோகிராம் புளி தற்போது இரண்டாயிரம் ரூபாய்க்கு விற்க வேண்டிய நிலை ஏற்பட்டுள்ளது. இந்த வருடம் மார்ச் மாத இறுதியில் புளி அறுவடை முடியும் வரை இந்த பற்றாக்குறை தொடரும் எனவும் மேலும் அவர்கள் குறிப்பிட்டுள்ளனர். நான்கு புதிய உச்ச நீதிமன்ற நீதியரசர்கள் ஜனாதிபதி அனுரகுமார திசநாயக்க முன்னிலையில் சத்திய பிரமாணம் செய்து கொண்டுள்ளனர். இதன்படி மேன்முறையீட்டு நீதிமன்ற நீதியரசர்களான R M S Rajakaruna, Menaka Wijesundara, Sampath P Abeykoon மற்றும் M S K P Wijeratne ஆகியோர் ஜனாதிபதி முன்னிலையில் புதிய உச்ச நீதிமன்ற நீதியரசர்களாக சத்திய பிரமாணம் செய்து கொண்டனர். இந்த நிகழ்வில் ஜனாதிபதியின் செயலாளர் கலாநிதி நந்திக சனத் குமாரநாயக்கவும் கலந்து கொண்டுள்ளார். பிப்ரவரி மாதம் முதல் இறக்குமதி செய்யப்படும் வாகனங்களுக்கான இறக்குமதி வரி சதவீதத்தை அரசாங்கம் விசேட வர்த்தகமானி அறிவித்தல் மூலம் வெளியிட்டுள்ளது. வாகனங்களுக்கு இருநூறு சதவீதம் முதல் முன்னூறு சதவீதம் வரையிலான காலால் வரி விதிக்கப்பட்டுள்ளது. மேலும் சில வகை வாகனங்களுக்கு அவற்றின் இயந்திர சிலிண்டர் திறன் மற்றும் கிலோவாட்களில் அளவிடப்படும் மோட்டார் சக்தி ஆகியவற்றின் அடிப்படையில் வரி விதிக்கப்படும் என்றும் கோடிட்டு காட்டப்பட்டுள்ளது. குறித்த வரி காரணமாக வாகனங்களின் விலை இருபது சதவீதம் அதிகரிக்கும் என்றும் வட் உட்பட ஏனைய வரிகளும் அமுல்படுத்தப்பட்டால் இந்த அதிகரிப்பு இன்னும் அதிகமாக இருக்கும் என லங்கா வாகன இறக்குமதியாளர்கள் சங்கத்தின் தலைவர் இந்திக்க சம்பத் மெரன்சிகோ தெரிவித்துள்ளார்.